வணக்கம். என் பெயர் N. S. Nithya. இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் குழந்தையோட மன வலிமை மேம்பட நீங்கள் என்ன செய்யணும்? மனம்ங்கிறது ஒரு கோயில். அந்த கோயிலை நாம் ஆராதிக்கணும். அந்த மனசை தூய்மையாக வச்சுக்கணும், அன்போடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அப்போ தான் மனசு வலிமை பெறும். ஒரு குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பெற்றோர்கள் நல்ல விதமாக குழந்த பிறக்கணும், நல்ல அறிவாளியாக இருக்கணும், அன்பானவங்களாக இருக்கணும், நிறைய சாதனை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மையன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு திருக்குறளே இருக்குது. அப்போ அந்த குழந்த பிறக்கிற வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்த பிறந்த பிறகு அப்படி கவனிப்பாங்க குழந்தைய, உடல் ஆரோக்கியத்துக்காக அப்படி கவனிப்பாங்க. அவங்களோட மனநிலையும் அவங்க புரிஞ்சு நடந்துக்கணும். எதிர்காலத்தில் ஒரு பெரிய சாதனையாளராக வரணும்னா அவங்க மனசை புரிஞ்சுக்கணும், அவங்க மன வலிமையை மேம்படுத்தணும். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குழந்தைங்களோட மனநிலை, குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கிடைக்கும்போது மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சில சமயம் கோபமாக இருப்பாங்க, சில சமயம் துயரமாக இருப்பாங்க, சில சமயம் அச்சப்படுவாங்க. இதெல்லாம் குழந்தைங்க செய்வாங்க. அப்புறம் சில சமயம் வலியால் கஷ்டப்படுவாங்க. அருவருப்பு, உற்சாகம், பெருமிதம், அவமானம், குற்ற உணர்வு, அன்பு, பொறாமை, பரிதாபம், ஆச்சரியம், மரியாதை, இதெல்லாம் இருக்கும் அவங்க மனசில். இந்த மாதிரி நிறைய மனசில் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுங்களேன், எல்லோரும் ஒரே மாதிரி அந்த பிரச்சனையை அணுக மாட்டாங்க. சில பேர் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க, சில பேர் நமக்கு ஏப்பா வம்பு அப்படின்ட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. சில பேர் சரி நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. இந்த மாதிரி அவங்க மனநிலை இருக்கும், வெவ்வேறாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு மன வளர்ச்சி எப்படி இருக்கும்? அவங்களோட அறிவு வளர்ச்சியை பொறுத்து இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்குது, ஒரு பள்ளி சூழ்நிலை நல்லா இருக்குது, நிறைய நேரடி அனுபவம் கிடைக்குது, சுதந்திரமாக செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவங்களோட அறிவு வந்து அதிகப்படும், மனமும் நல்லா வளர்ச்சி அடையும். விளையாட்டு பொருட்கள் நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு பொருள் கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். அந்த விளையாட்டு பொருளை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை வச்சு ரொம்ப சந்தோஷமாக விளையாடுவாங்க. அதுவும் அவங்களோட வளர்ச்சிக்கு துணை புரியும். அடுத்தது குடும்பத்தோட பொருளாதார நிலை, அவங்களுக்கு சமுதாயத்தில் அந்த குடும்பத்துக்குள்ள மதிப்பு, அவங்க அம்மா அப்பா படித்த படிப்பு, அப்புறம் அந்த குழந்தைங்க ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா அது வந்து ஊக்குவிக்கிறது அம்மா அப்பா, அதுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறது, அந்த மாதிரி செய்கிறது. அப்புறம் குழந்தைங்க படிக்க ஆரம்பித்த பிறகு புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறது, வானொலி, தொலைக்காட்சி இதெல்லாம் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறது.
அப்புறம் வந்து அவங்க ஏதாவது ஒரு கொஷின் கேட்குறாங்க, டவுட்டு கேட்குறாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து குழந்தைங்களோட அறிவு வளர்ச்சிக்கு மன வளர்ச்சிக்கு உதவும். அப்புறம் குழந்தைங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டோம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு இல்லாமல் அந்த ஸ்கூலோட பெற்றோரும் இணைந்து செயல்படணும். அந்த குழந்தைங்களோட மன வளர்ச்சி அதிகமாக இருக்கும். குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, மன வளர்ச்சிக்கு நிறைய பொருளை கவனிப்பாங்க, புலன்காட்சி மூலமாக உணர்வாங்க, கண்டறிவாங்க, கற்பனை செய்வாங்க, சிந்திப்பாங்க, தீர்மானிப்பாங்க, ஆய்ந்தறிவாங்க. இந்த இந்த வளர்ச்சிலாம் அதிகரிக்கும். இதோட விளைவு வந்து அவங்களோட பொருளறிவு பெருக்கம் அதிகமாகும். இதுக்கு வந்து ஊட்டச்சத்து மிக்க உணவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. சமூக மன வளர்ச்சி காரணிகளும் பெரும்பங்கு வகிக்குது. அதனால் குழந்தைங்கள வளர்க்கும்போது அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயசு குழந்த, அப்போ தான் அவங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு மூணு வயசு ஆகும்போது அவங்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும், விளையாட்டில் வந்து அந்த கற்பனை திறனெல்லாம் பிரதிபலிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் தாய்மொழி வழியாக அவங்களோட அறிவு வளர்ச்சி அதிகமாக இருக்குது, வேகமாக வளரும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க சிந்திக்கிறதுக்கு, மதிப்பிடுறதுக்கு, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா அதுக்கு தீர்வு காண்றதுக்கு இந்த திறன்லாம் ஒரு உண உதவும் உதவும் அதெல்லாம் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அறிவு பெருகும். சினம்ங்கிறது குழந்தைங்களுக்கு சின்ன எரிச்சல்லேருந்து பெரிய கோபம் வரைக்கும் வரும். அச்சம் வரும். அச்சம் வரும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இதயம் வந்து துடிதுடிப்பு அதிகமாகும், ரத்த அழுத்தம்லாம் அதிகமாகும், நீர் சுரத்தல் அது வந்து கம்மியாகும், உமிழ் சுரக்கிறது கம்மியாகும், உணவு செரிக்கிறதுக்கு அது வந்து தடைப்படும். அதனால் என்ன பண்ணணும், அச்சப்படுறத அவங்க தவிர்த்துக்கணும், துணிச்சலாக இருக்கணும். துணிச்சல் தான் அவங்களுக்கு சக்தி கொடுக்கும். அந்த பரிவு, அன்பு, பாசம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை நடத்துறது, கூட்டு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது இதெல்லாம் நல்லா அவங்களுக்கு புரியும். அடுத்தது சமூகப்பற்று, நாட்டுப்பற்று இதெல்லாம் அவங்களுக்கு உருவாகும். அப்புறம் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோன்னே அந்த வகுப்போட சூழ்நிலை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். கற்றல் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆசிரியரை பார்த்து பயந்துட்டுருக்கூடாது. ஏய் சத்தம் போடாத, நான் சொல்கிறது தான் கேட்கணும், அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு பிள்ளைங்கள ஆசிரியர் மிரட்டக்கூடாது. அன்போடு நடந்து கண்டிப்பாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அன்போடு நடந்துக்கணும். வகுப்பு அது வந்து அச்சம் இல்லாமல் கோவப்படாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த கற்றல் வந்து சிறப்பாக அமையும். அதனால் ஆசிரியரும் அவங்க தொழிலில் வெற்றி பெறுவாங்க. மாணவரோடு அவங்க வந்து என்ன சீரான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். ஆசிரியர் வந்து அவங்களோட மனவெழுச்சியை சமநிலையில் வச்சுக்கணும், கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். மனவெழுச்சி வந்து மனம் எப்படி இருக்கணும் அப்படின்னா உற்சாகமாக இருக்கணும், பரிவோடு இருக்கணும். குழந்தைகள்கிட்டையும் பரிவோடு இருக்கணும், முதியோரிடத்துலையும் பரிவோ பரிவோடு இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ம மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் வரும், சினம், அருவருப்பு, அச்சம், பொறாமை இதெல்லாம் வரும். அதனால் அதை தவிர்த்தணும். சினம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தையா இருக்குது அப்படின்னா அவங்களை எப்படி வெளிப்படுத்துவாங்க, அழுகை மூலமாக வெளிப்படுத்துவாங்க. சிறு அதோட கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்கன்னா கோவம் வந்துட்டுனா கடிப்பாங்க, அடிப்பாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழ கழித்து அவங்களுக்கு கோவம் வரும்போது கீழ்ப்படியாமல் நடந்துப்பாங்க. அப்புறம் வந்து இன்னும் பெரிய பிள்ளையாகி கோவம் வரும்போது யாரையாவது வசமொழி பாடுவாங்க. அது மூலமாக தன்னோட கோவத்தை வெளிக்காட்டுவாங்க. அதனால் கோவப்படாமல் தவிர்க்கிறது நல்லது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு போகணும். அடுத்தது வந்து ஒரு மகன் வந்து தாயிட்ட தான் அதிக அன்பாக இருப்பாங்க. அது மாதிரி பொண்ணு வந்து அப்பாட்ட தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா தாய் வந்து தன்னோட அம்மா, அவங்க அப்பா வந்து அவங்க மேலே அதிக பாசமாக இருக்கிறத நினச்சி மகனுக்கு கொஞ்சம் பொறாமை வெறுப்புலாம் வரும். அதே மாதிரி தான் பொண்ணுக்கும் அப்பா வந்து நம்மளோட அப்பா அம்மா அவங்க மேலே பாசமாக இருக்காங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை வெறுப்புலாம் வரும். இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க மட்டும்தான் அவங்க அன்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு. சின்ன குழந்தைங்க தானே, அதனால தான். அப்புறம் வந்து அந்த குழந்தைங்க எப்போ அதிகமாக கவலைப்படுவாங்க அப்படின்னா, யாராவது அந்த குழந்தைங்கள ஏதாவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கும். ஆனால் தன்னை யாராவது பாராட்டிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் ஸ்கூலில் குழந்தைங்க ஏதாவது சின்னதாக ஒரு சாதனை பண்ணும்போது அவங்களுக்கு பரிசு பாராட்டு கொடுக்கும்போது அவங்களோட அந்த களிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் குழந்தைகளோட மனநிலை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கள்ட்ட பெற்றோர் அடிக்கடி பேசணும், அவங்க சொல்கிறத கேட்கணும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அவங்க அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் வந்து அவங்க ஏதாவது மனசில் வேதனை கஷ்டம் இது மாதிரி படிப்பில் ஏதாவது பின்தங்கியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் பெருசாக நினைக்கக்கூடாது. ஏதாவது பள்ளியில் விழாக்கள் நடக்கும்போது அதில் மாணவர்கள் இப்போ பங்கேற்று அவங்களுக்கு என்ன தெரியுமோ பேச்சோ ஓவியம் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங், அப்புறம் வந்து ஒரு மாறுவேட போட்டி ஏதோ ஒன்று கலந்துக்கிட்டு அவங்கள அவங்க வெளிப்படுத்தணும். அப்போ அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுவாங்க. அடுத்தது குழந்தைங்கள ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கக்கூடாது. அவங்க சொல்ல ரொம்ப செல்லம் கொடுத்தோம்னா அவங்க வந்து எதிர்காலத்தில் ஒரு கெட்டது தப்பு நல்லது கெட்டது தெரியாமல் போயிடுவாங்க. அதனால அடாவடித்தனம் வர வளராமல் இருக்கணும்னா செல்லம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கணும். அப்புறம் அவங்க கேட்டதெல்லாம் உடனே வாங்கி கொடுத்துடக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும்தான் வாங்கி கொடுக்கணும். நோ சொல்லி பழக்கணும் அவங்கள. அப்புறம் குழந்தைகள் முன்னாடி யாராவது வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்கள்ட்ட போய் ரைம் சொல்லு, அப்படி சொல்லு, இதை சொல்லு அப்படின்லாம் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்புறம் வெளி வெளியில் அவங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்கணும். அப்போ தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், பீச்சுக்கு, பார்க்குக்கு, அந்த மாதிரி வெளியிடங்களுக்கு. அப்போ நன்கு வளர்ச்சி அடைவாங்க, மனசும் நல்லா வலிமையாக இருக்கும். அவங்களுக்கு முன்னாடி பெற்றோர்கள் சண்டை போடக்கூடாது. பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்காக விட்டு கொடுத்து போகணும். அவங்களுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா பிரிஞ்சு போயிடுறாங்க, டைவர்ஸ் வாங்கிடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்க குழந்தைய நினச்சி பார்க்கணும் ஒரு நிமிஷம். அந்த குழந்தை வந்து அம்மா இல்லாமையோ அப்பா இல்லாமையோ வளர்ந்தா அவங்க எதிர்காலம் எப்படி பாதிக்கப்படும்? ரெண்டு பேர்கிட்டையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அன்பு கிடைக்காம இருந்தால் அவங்க எவ்வளோ பாதிப்படைவாங்க. நம்ம அம்மா அப்பாவோட எப்படி வளர்ந்தோம் அதேமாதிரி அந்த குழந்தைங்களும் ஆசைப்படுவாங்க.
அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி சாதாரணமாக எடுத்துக்கணும். நேற்று நேற்று நடந்ததை அப்பயே மறந்துடணும், நாளைக்கு நடக்க போகிறத நினச்சிக்கணும். நம்ம குழந்த தான் முக்கியம், எதிர்காலம் தான் முக்கியம்னா இந்த விஷயங்கள்லாம் சாதாரணமாக போயிடும். அதனால் குழந்தைங்கள மனசில் வச்சுக்கிட்டு பெற்றவங்க சண்டையே போடக்கூடாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கணும். அடுத்து பிரியக்கூடாது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரியக்கூடாது. அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கணும். கல்யாணம் பண்ணும்போதே எல்லாத்தையும் விசாரித்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் குழந்தை பிற பிறக்கும் போது அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்லபடியாக வாழ்க்கை நடத்தணுமே தவிர சண்டையே வரக்கூடாது வீட்டில். அப்புறம் ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டு அவன் விளையாடும்போது அப்படின்னா உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு, இந்த குழந்தைய எப்பா உன்னையா அது தள்ளி விட்டுச்சு, இதை நான் அடிக்கிறேன் அப்படின்னு சோஃபா போட்டு அடிக்கக்கூடாது. அப்போ வந்து அந்த குழந்தை இன்னும் அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன செய்யணும்னா அந்த குழந்தைய தூக்கி தெரியாமல் தானேப்பா இடிச்சுக்கிட்டேன், இனிமேல்ட்டு அது மாதிரி செய்யாத, பொறுமையாக செயல்படு, காயம் நான் தேய்ச்சி விட்றேன் வலிக்காது, காயம் பட்டால் அதுக்கு மருந்து போட்டு ஆற்றிடலாம், கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு அந்த குழந்தைய தட்டி கொடுக்கணும். அடுத்தது அதிகமாகவும் கொஞ்சாமல் பார்த்துக்கணும். அப்புறம் டிவியில் பார்த்திங்கன்னா வன்முறை காட்சியெலாம் நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு பார்க்கக்கூடாது. அது வந்து குழந்தைங்க அதெல்லாம் மனசில் அப்படியே போட்டு வச்சுப்பாங்க, பிற்காலத்தில் அவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு குழந்த ஒரு தப்பு பண்ணிட்டு அப்படின்னா அதை உடனே அடித்து துன்புறுத்தி திட்டி அப்படியே அழுவ விடக்கூடாது. அதோட கூப்பிட்டு அதோட பின்விளைவெல்லாம் விளக்கணும். அது என்ன தப்பு, அது ஏன் செய்யக்கூடாது, அதனால் என்ன பின்விளைவு வரும், அதை போட்டு அதை வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். காய்ச்சி மூச்சுன்னு கத்தி அவங்கள அடிக்கக்கூடாது. பெற்றோர்கள் எப்போதும் என்ன பண்ணணும், பள்ளி ஆசிரியர்களோட பேசணும். என் குழந்தை எப்படி இருக்காங்க, அவங்க கரெக்டாக எல்லாம் நடந்துக்கிறாங்களா அப்படின்னு விசாரிக்கணும். ஏதாவது பிரச்சனைனா அதை சால்வ் பண்ணுறதுக்கு முன் வரணும். ஹோம்ஒர்க் பண்ணும்போதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இன்னொரு குழந்தைக்கு முன்னாடி நம்ம குழந்தைய திட்டுறதோ அடிக்கிறதோ கூடாது. நம்ம குழந்தைக்கு முன்னாடி இன்னொரு குழந்தைய திட்டுறதோ புகழ்கிறதோ கூடாது. அது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ரொம்ப பேசணும்னு ஆசைப்படுவாங்க குழந்தைங்க. அப்போ போய் பேசாத பேசாத சைலண்டாக உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்குன்னு ஒரு தனி நேரத்தை ஒதுக்கி உனக்கு தோன்றதை பேசு. அப்புறம் விழாக்கள்லாம் நடக்கும்போது ஒரு பேச்சு போட்டியில் பேசு அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். அடுத்தது ரேங்க் விஷயத்தில் யாரோடையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. எடுக்கிற மார்க் எடுக்கட்டும், இம்ப்ரூவ்மெண்ட் தான் தேவை. இந்த தடவை எடுத்த மார்க்கை விட அடுத்த தடவை இம்ப்ரூவ்மெண்ட் மார்க்கு அது மட்டும் தான் நமக்கு தேவை தவிர ரேங்க் ஒப்பீடு வேண்டாம். அடுத்து தூங்குறதுக்கு முன்னாடி கதை கேட்பாங்க குழந்தைங்க. கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு கதை சொல்லணும், நீதி கதை சொல்லி அவங்கள தூங்க வைக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன சத்தத்தையெல்லாம் கேட்க வைக்கணும். அது அவங்களுக்கு நல்ல கவனிப்பு திறனை மேம்படுத்தும். ஏதாவது ஒரு சாதனை பண்ணாங்க குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு லைப்ரரி அழைச்சிட்டு போய் மெம்பர்ஷிப் கார்டு வாங்கி கொடுத்து புக்கை புத்தகத்தை எல்லாம் படிக்கிறதுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தலாம். கார்ட்டூன் படங்கள் பிள்ளைங்க பார்த்தாங்கன்னா நாமளும் உட்காந்து பார்க்கலாம்.
குழந்தைய மட்டும் மட்டம் தட்டவே கூடாது. அவங்கள வந்து என்கரேஜ் தான் பண்ணணும். ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும். அவங்கள பாராட்டணும். தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டி க கண்டிக்கணும். ஆச்சிரியர் ஆசிரியர் வந்து பள்ளியில் பாடம் நடத்தும் போது ஏதாவது டவுட்டுனா போய் கேட்க சொல்லணும், பயப்பட சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து நல்ல பாடம் எடுக்கிற ஆசிரியர், குழந்தைய நல்ல விதமாக கொண்டு வர ஆசிரியர் நேராக நம்மளே போய் அவங்கள பாராட்டணும். தனித்திறமை குழந்தைங்களுக்கு நிறையா இருந்தால் அதை நம்ம கொண்டாடணும். அதுக்கு நம்ம உதவி செய்யணும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு. பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். அந்த திறனை மேம்படுத்தணும். மூளைக்கு வேலை கொடுக்குறோம், அந்த விளையாட்டெல்லாம் அந்த விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கணும். அதனால் அவங்களோட படைப்பு திறன் வந்து அதிகமாகும். சுயநலமே இருக்கக்கூடாது பெற்றோருக்கு. குழந்தை மேலே அக்கறையாக இருக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அக்கறையாக இருக்கணும். ஒரு ஒரு குறள் சொல்லுவாங்க, திருக்குறள், அதை மனசில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஒரு தண்ணியில் ஒரு மலர் இருக்குது, அல்லி மலரோ தாமரை மலரோ, அதோட தண்டு எப்படி இருக்கும் நீட்டாக அப்படின்னா, எந்த அளவுக்கு அந்த தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு குழந்தைக்கு நம்ம எந்த அளவுக்கு ஊக்கம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்க உயர்வு நிலையை பெறுவாங்க. அதனால் குழந்தைங்கள ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம், அவங்களோட எதிர்காலத்தை சிறப்புக்குரியதாக ஆக்குவோம், சாதனைக்குரியதாக ஆக்குவோம். அதனால் அவங்களோட மன வலிமையை மேம்படுத்த எல்லா விதமான உதவிகளையும் செய்வோம். நன்றி, வணக்கம்.